வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் பிரதான செய்திகளோடு. செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டொரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
தமிழ் இனவாதிகளின் வாக்குகளுக்காக இராணுவ பிரதானிகள் மீது தடை விதித்த பிரித்தானியா கம்மன்பில குற்றச்சாட்டு. இராணுவத்தினராக இருந்தாலும் தண்டனை நிச்சயம், சரத் பொன்சேகா பகிரங்கம். இலங்கையில் பல திட்டங்களை ஆரம்பித்து வைக்க உள்ள மோடி, வெளியான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. அனுராதபுர துஷ்பிரயோக விவகாரம், பிரதான சந்தேக நபரை அடையாளம் காட்டினார் வைத்தியர். உள்ளூராட்சி வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்ட வழக்குகள், உச்ச நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. தேசபந்துவின் நியமனத்திற்கு சஜித்தும் பொறுப்பு கூற வேண்டும், ரணில் தரப்பு குற்றச்சாட்டு. முன்னாள் அமைச்சருக்கு வரப்போகும் சிக்கல், அறிக்கைகள் சட்டமாதிபரிடம். மதுபோதையில் பேருந்தை செலுத்திய சாரதி வாழ்நாளுக்கு விதிக்கப்பட்டது தடை. கணவர் இறந்து ஐந்து வருடங்கள், ஓய்வூதியத்திற்காக அலைக்கழிக்கும் அரசு, கண்ணீர் வடிக்கும் மனைவி. யாழில் மாணவியை தடியால் அடித்த ஆசிரியர் கைது. தாய்லாந்து மற்றும் மியான்மரில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம், பதறியோடிய மக்கள்.
தமிழ் இனவாதிகளின் வாக்குகளை இலக்காக கொண்டு இலங்கையின் முன்னாள் பாதுகாப்பு பிரதானிகள் மூவருக்கு எதிராக பிரித்தானியா தடை விதித்துள்ளது என பிவிதுருக்கில உரிமைய கட்சியின் தலைவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் உதய கம்மன்பில தெரிவித்தார்.
சர்வஜன கட்சி காரியாலயத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். பிரித்தானிய அரசாங்கம் தமிழ் இனவாதிகளின் வாக்குகளை இலக்காக கொண்டு இலங்கையின் முன்னாள் பாதுகாப்பு பிரதானிகள் மூவருக்கு எதிராக தடை விதித்துள்ளது. இந்த அறிவிப்பு வெளியாகி காலதாமதமான நிலையில்தான் வெளி விவகாரத்துறை அமைச்சு மறுப்பு அறிக்கை வெளியிட்டுள்ளது. பிரித்தானியாவின் இந்த ஒருதலை பட்சமான தீர்மானத்தால் இலங்கையின் நல்லிணக்கத்திற்கும் அதன் வகிபாகத்திற்கும் பாதிப்பு ஏற்படும் என்று வெளி விவகாரத்துறை அமைச்சு குறிப்பிட்டுள்ளமை உண்மையானது. இலங்கை இராணுவத்திற்கு எதிராக சர்வதேச மட்டத்தில் தடைகள் விதிக்கப்படும் போது அரசாங்கம் கடுமையான முறையில் எதிர்ப்பினை வெளிப்படுத்தும் என்று எதிர்பார்த்தோம். முப்படைகளின் தளபதியான நிறைவேற்றுத்துறை அதிகாரமிக்க ஜனாதிபதியின் கட்டளையின் பிரகாரம் நாட்டுக்காகவே இராணுவத்தினர் யுத்த களத்திற்கு சென்றார்கள். எவரும் தமது தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகளுக்காக செல்லவில்லை. பிரித்தானியா விதித்துள்ள தடையில் முன்னாள் இராணுவ தளபதி இருவர் மற்றும் கடற்படை தளபதி ஒருவர் மீது பாலியல் வன்கொடுமை குற்றச்சாட்டுகளும் முன்வைக்கப்பட்டுள்ளன. இது மிகவும் பாரதூரமானதுடன் நாட்டின் கௌரவத்திற்கும் களங்கம் ஏற்படுத்தும். பிரித்தானியாவில் பலமுள்ள தமிழ் பிரிவினைவாதிகள் தான் அரசாங்கத்தை தீர்மானிக்கிறார்கள். ஐரோப்பிய நாடுகளிலும் இந்நிலைமையே காணப்படுகிறது என்றார்.
மனித உரிமை மீறல்களில் ஈடுபட்டிருந்தால் இராணுவத்தினராக இருந்தாலும் தண்டிக்கப்பட்டே ஆக வேண்டும், அதில் மாற்று கருத்திற்கு இடமில்லை என பீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா வலியுறுத்தியுள்ளார்.
இலங்கையின் முன்னாள் இராணுவ தளபதிகள் உள்ளிட்ட நால்வருக்கு எதிராக பிரித்தானியா விதித்துள்ள பயண தடை குறித்து ஊடகங்களிடம் கருத்து வெளியிடும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். ஜகத் ஜெயசூரிய, வசந்த கரன்னாகொட ஆகியோர் போர்க்களத்தின் முன்வரிசையில் நின்று போரிட்டவர்கள் அல்லர், பின்வரிசையில் நின்றவர்கள். போர்க்களத்தின் பின்வரிசையில் ஏதேனும் தவறுகள் நிகழ்ந்திருந்தால் அதனை விசாரிக்க வேண்டும். நான் இராணுவ தளபதியாக இருந்த காலத்திலேயே ஜகத் ஜெயசூரியவுக்கு எதிராக விசாரணைகளை ஆரம்பித்திருந்தேன். நான் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த காலத்தில் இவர்களில் இருவரை பற்றி நாடாளுமன்றத்திற்கு உள்ளேயும் விமர்சித்துள்ளேன். அதேபோன்றே போர்க்களத்தின் முன்னரங்கில் நின்று போரிட்ட சவேந்திர சில்வா எதுவித தவறும் செய்யவில்லை என்று உறுதிப்பட என்னால் கூற முடியும் என தெரிவித்தார்.
இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் இலங்கை வருகையை இந்தியா அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது.
அதன்படி பிரதமர் நரேந்திர மோடி ஏப்ரல் மாதம் நான்கு முதல் ஆறு வரை இலங்கைக்கு அரசு முறை பயணம் மேற்கொள்வார் என்பதை குறிக்கும் அதிகாரப்பூர்வ அறிக்கையை இந்திய வெளியுறவு அமைச்சகம் வெளியிட்டுள்ளது. இந்த விஜயத்தின் போது இந்திய பிரதமர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் பிரதமர் ஹரிணி அமரசூரிய ஆகியோருடன் இருதரப்பு பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட உள்ளதாக இந்திய வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. அதன்படி நாட்டில் தங்கியிருக்கும் போது பிரதமர் நரேந்திர மோடி அனுராதபுரத்தில் உள்ள ஜெயகிரக மகாபோதிக்கு வழிபாடு நடத்துவார் என்றும் இந்திய அரசாங்கத்தின் உதவியுடன் நாட்டில் செயல்படுத்தப்படும் பல திட்டங்களை தொடங்கி வைப்பார் என்றும் கூறப்படுகிறது. இந்த விஜயத்தின் போது இரு நாடுகளுக்கும் இடையே கையெழுத்தான பல புரிந்துணர்வு ஒப்பந்தங்களும் பரிமாறிக்கொள்ள திட்டமிடப்பட்டுள்ளன. மேலும் இந்திய வெளியுறவு அமைச்சர், தேசிய பாதுகாப்பு ஆலோசகர், இந்திய வெளியுறவு செயலாளர் மற்றும் இந்திய அரசாங்கத்தின் பல மூத்த அதிகாரிகள் இந்திய பிரதமருடன் இந்த பயணத்தில் பங்கேற்க உள்ளனர் என்று அந்நாட்டின் வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
அனுராதபுரம் போதனா வைத்தியசாலை சம்பவத்தின் முக்கிய சந்தேக நபர் அடையாள அணிவகுப்பின் போது சம்பந்தப்பட்ட வைத்தியரால் அடையாளம் காணப்பட்டுள்ளார்.
அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் பெண் வைத்தியர் பாலியல் துஷ்பிரயோகம் செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பான வழக்கு இன்று அனுராதபுரம் நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இன்றைய நீதிமன்ற விசாரணையில் சந்தேக நபர் அடையாள அணிவகுப்புக்கு உட்படுத்தப்பட உள்ளதுடன் துஷ்பிரயோகத்திற்குள்ளான வைத்தியரும் இன்று நீதிமன்றத்திற்கு வந்து சந்தேக நபரை அடையாளம் காட்டியுள்ளார்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டுள்ள நிலையில் அவற்றுக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் தொடரப்பட்ட வழக்கு இன்று உச்சநீதிமன்றத்தினால் பரிசீலனைக்கு எடுக்கப்பட்டது.
இந்த விசாரணையின் முடிவில் சட்டமாதிபர் தலைமையில் ஆஜராகியிருந்த சட்டத்தரணியை வழக்கு தாக்கல் செய்த சட்டத்தரணிகளோடும் தேர்தல் ஆணையகத்தின் முடிவெடுக்கக்கூடியவர்களோடும் எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை ஆக்கபூர்வமான கலந்துரையாடலை நடத்தி சுமூகமான முறையில் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய விடயங்களை நீதிமன்றத்துக்கு சமர்ப்பிக்குமாறு நீதிமன்றம் பணித்துள்ளது. அந்த முடிவிற்கு பின்னராக வரும் ஏப்ரல் மாதம் முதலாம் தேதி காலை பத்து மணியளவில் இந்த வழக்குகள் மீளவும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என்று நீதிமன்றம் அறிவித்துள்ளது.
தேசபந்து தென்னகோனின் நியமனத்திற்கு சஜித் பிரேமதாசவும் பொறுப்பு கூற வேண்டும் என ஐக்கிய தேசிய கட்சியின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சமன் ரத்னபிரிய தெரிவித்தார்.
கொழும்பில் அமைந்துள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் உத்தியோகபூர்வ காரியாலயத்தில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே மேற்கண்டவாறு தெரிவித்தார். அரசாங்கம் மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்ற தவறியுள்ள நிலையில் அதனை மறைப்பதற்கு பல்வேறு அரசியல் நாடகங்களை அரங்கேற்றி வருகிறது. அதன் அடிப்படையில் தற்போது போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனை பதவியிலிருந்து நீக்குவதற்கு பிரேரணை ஒன்றை சபாநாயகருக்கு கையளித்திருக்கிறது. ஆனால் இந்த பிரேரணை தொடர்பில் தேடி பார்க்காமல் அரசாங்கத்தின் இந்த பிரேரணைக்கு பூர்ண ஒத்துழைப்பு வழங்குவதாக எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்திருக்கிறார். எந்த அடிப்படையில் சஜித் பிரேமதாச இவ்வாறு தெரிவித்தார் என தெரியாது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அப்போது போலீஸ் மா அதிபராக இருந்த சி டி விக்ரமரத்னவின் பதவியை நீடித்து அதற்காக அரசியலமைப்பு பேரவையின் அனுமதியை பெற்றுக்கொள்ள நடவடிக்கை எடுத்த போது அதற்கு எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசவும் அவரது பிரதிநிதியுமே தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து வந்தார்கள். அந்த பின்னணியிலேயே தேசபந்துவின் வருகை இடம்பெற்றது. அதனால் தேசபந்துவின் நியமனத்திற்கு சஜித் பிரேமதாசவும் பொறுப்பு கூற வேண்டும் என்றார்.
இளைஞர் சேவைகள் மன்றத்தில் கடந்த காலங்களில் இடம்பெற்ற மோசடிகள் மற்றும் ஊழல் தொடர்பில் கோப் குழு வெளிப்படுத்திய உண்மைகளின் அடிப்படையில் நாடாளுமன்றத்தில் அறிக்கைகளை சமர்ப்பித்த பின்னர் சட்ட நடவடிக்கைகளுக்காக சட்டமாதிபரிடம் சமர்ப்பிக்க கோப் குழு முடிவு செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
மேலும் முன்னாள் அமைச்சருக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் குறித்த கோப் குழுவின் அறிக்கை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட உள்ளது. இரண்டு அறிக்கைகளையும் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்த பிறகு குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு எதிராக வழக்கு தொடர தொடர்புடைய அறிக்கை சட்டம் அதிபருக்கு அனுப்பப்படும் என்று கோப் குழு உறுப்பினர் நாடாளுமன்ற உறுப்பினர் அசித நிரோஷன தெரிவித்துள்ளார். தேசிய இளைஞர் சேவைகள் மன்றத்தின் அதிகாரிகளிடம் அண்மையில் நடத்தப்பட்ட விசாரணையின் போது ரணில் விக்ரமசிங்க அரசாங்கம் நிறுவனத்தின் நிதியை தவறாக பயன்படுத்திய பல சம்பவங்கள் வெளிப்பட்டதாகவும் அதன்படி சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இடைநீக்கம் செய்யப்பட்டதாகவும் அவர்கள் குறித்து நீண்ட விசாரணை நடத்துமாறு இளைஞர் விவகார அமைச்சின் தற்போதைய செயலாளருக்கு அறிவிக்கப்பட்டதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் அசித நிரோஷன தெரிவித்தார்.
நாட்டின் முதல் தனியார் விமான நிறுவனத்தின் விமான சேவை எதிர்வரும் நான்காம் தேதி முதல் செயற்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
அதன்படி இந்த விமான சேவை இலங்கையிலிருந்து மலேசியாவின் கோலாலம்பூருக்கு தொடங்க திட்டமிடப்பட்டுள்ளது. ஃபிட்ஸ் ஏர் என்ற பெயரில் தொடங்கப்பட உள்ள இந்த விமான நிறுவனம் வணிக மற்றும் சுற்றுலா விமானங்களுக்கு அதிக வாய்ப்புகளை உருவாக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பயணிகள் மலிவு விலையில் இந்த விமான சேவையை பெற முடியும் என்றும் அறிவித்துள்ளது. நாட்டில் தனியார் விமான நிறுவனம் ஒன்று தொடங்கப்படும் என்று வெளியுறவு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத் சமீபத்தில் நாடாளுமன்றத்தில் தெரிவித்திருந்த நிலையில் நாட்டின் முதல் தனியார் விமான சேவை ஆரம்பமாக உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மதுபோதையில் தனியார் பேருந்தில் பயணிகளை ஏற்றிச் சென்று சாரதியின் சாரதி உரிமத்தை வாழ்நாள் முழுவதும் ரத்து செய்ய பாணந்துறை தலைமை நீதிவான் சம்பிகா ராஜபக்ஷ உத்தரவிட்டார்.
அத்துடன் மேலதிகமாக ரூபாய் நாற்பதாயிரம் அபராதமும் விதிக்கப்பட்டது. வேதநாகம் எட்வின் நிமல் என்ற பேருந்து சாரதிக்கு இந்த தண்டனை விதிக்கப்பட்டது. தனியார் நிறுவன ஊழியர்கள் குழுவை ஏற்றிக்கொண்டு பாணந்துறையிலிருந்து களுத்துறை நோக்கி பயணித்த பேருந்து பாணந்துறை நல்லுருவ பகுதியில் நிறுத்தப்பட்டு சோதனை செய்யப்பட்ட போது சாரதியிடமிருந்து மது வாசனை வந்துள்ளது. போலீசார் அவரை பரிசோதித்த போது அவர் மது அருந்தியிருந்ததை உறுதிப்படுத்தினர். இதனையடுத்து போலீசார் நீதிமன்றத்திற்கு தகவல் தெரிவித்தனர். அதன்படி பயணிகளின் உயிருக்கு ஆபத்தை விளைவித்ததற்காக அவரை கடுமையாக எச்சரித்த பின்னர் தலைமை நீதிபதி நேற்று தண்டனையை விதித்தார்.
தனது கணவர் இறந்து ஐந்து வருடங்கள் கடந்தும் இதுவரை ஓய்வூதியத்தை பெற முடியாத நிலையில் அவரின் மனைவி அரசிடம் அவசர கோரிக்கை ஒன்றை முன்வைத்துள்ளார்.
ரயில்வே திணைக்களத்தில் பணியாற்றிய மன்னார் கீரி பகுதியை சேர்ந்த கந்தையா செல்வநாயகம் என்பவரே கடந்த ஐந்து வருடங்களுக்கு முன் உயிரிழந்தார். இந்த நிலையில் அவரது மனைவி அவரின் ஓய்வூதியத்தை பெற முயன்று வரும் நிலையில் இன்று வரை அது கிடைக்காததால் தாம் சாப்பாட்டுக்கு கூட வழியில்லாத நிலையில் உள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். ஓய்வூதியத்திற்கான ஆவணங்கள் அனுராதபுரத்தில் கையளித்தும் கடிதம் வரும் என கூறுகின்றார்களே தவிர இன்னும் இதற்கான தீர்வு வரவில்லை என அவர் கவலை வெளியிட்டுள்ளார். இது தொடர்பில் எமது சமூக ஊடகத்திற்கு அவர் மேலும் தெரிவிக்கையில்,
என்னுடைய மனுஷன் ரெண்டாயிரத்தி இருபதில் செத்தவர் செ கந்தையா செல்வநாயகம். நான் இப்போ இருபது செத்து இப்போ அஞ்சு வருஷமாக நான் இந்த பென்ஷனுக்கு அலைகிறேன். எனக்கு அலைஞ்சும் ஒரு முடிவு தெரியல. கடைசியில் அதுக்கடுத்துக்கு நாங்கள் கொழும்புல போய் எல்லாமே நான் கொண்டு வந்து கொடுத்தும் கடைசி ஏஜி ஆஃபீஸ் மூலமாக நான் எல்லாம் கொடுத்தும் என்னைய இவ்வளோத்துக்கு வச்சு அலக்களிக்கிறாங்க. அவ்வளோ டாக்குமெண்ட்ஸும் கேட்டு நான் கொடுத்து என்னை இவ்வளோத்துக்கு வச்சு அலக்களிக்கிறாங்க. ஏன் இந்த அரசாங்கம் என்னை இவ்வளோத்துக்கு வச்சு அலக்களிக்கிறேன்னு எனக்கு ஒன்றும் விளங்க மாட்டேன்றது. எனக்கு இந்த பென்ஷனை தரும்பாடி கேட்டுக்கொண்டு ஜனாதிபதிக்கு நான் இந்த வீடியோவை நான் அனுப்புகிறேன். எனக்கு இதுக்கும்படி எனக்கு இந்த பென்ஷன் இதுக்கு பிறகு எனக்கு தரையிலண்டா நான் என் பிள்ளைகள் நாங்களும் வீட்டோட நாங்கள் மண்ணெண்ணெய் சீமண்ணை ஊற்றி நாங்கள் கொடுத்து நாங்கள் அப்படியே பற்ற வச்சுக்கொள்கிறோம். அதை விட எனக்கு இந்த வீட்டு திட்டம் தந்தவங்க தந்து அதில் ஒரு லட்சம் ரூபா தந்து நான் அவ்வளோ நகையும் அடைய வச்சு நான் இந்த வீட்டை கட்டினேன். எனக்கு இந்த வீட்டு திட்ட காசும் மட்டும் தரையில்லை. இவங்க எந்த நிவாரணமும் எனக்கு தாரதில்லை. இதுக்கு என்ன முடிவு, என்ன காரணம், என்ன கேட்டாலும் என்ன என்னுடைய மனுஷன் அரசாங்க வேலை அரசாங்கம் எனக்கு சமுத்தி இல்லை, அசமசா காசு இல்லை, எதுவுமே இல்லை. நாங்கள் என்ன மண்ணையா தின்றது? நாங்கள் சொல்லுங்கள், நாங்கள் மண்ணை தின்ற அளவுக்கு இந்த அந்த அரசாங்கம் இருக்குது. ஓட்டு போட வாராங்க, இல்லைடா ஏழு பேர் எட்டு பேருக்குன்னு ஓட்டு போட்ட கேட்க வாராங்க. நாங்கள் எல்லாருக்கும் ஓட்டு போட்டு தான் நாங்கள் விடுகிறோம். மற்றது எது அரசாங்கத்தால் எனக்கு எந்த நிவாரணம் எனக்கு தரையில்லை. எனக்கு எனக்கு நிவாரணங்களை பற்றி எனக்கு பிரச்சனை. என்னுடைய மனுஷனை பென்ஷனை தந்தால் மட்டும் எனக்கு காணும். அதைத்தான் நான் உங்களை வேண்டிக் கொள்கிறேன். இல்லை நாங்கள் குடும்பத்தோட சாகுறோம் சீமண்ணையை ஊற்றி. இதுதான் கடைசி முதலும் எங்களுக்கு. என்னென்னா அவ்வளோ வறுமை சாப்பாட்டுக்கு எங்களுக்கு.
திவுள்வெவ ஏரியில் குளிக்க சென்ற ராணுவ வீரர் ஒருவர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளதாக கப்புகொள்ளாவ போலீசார் தெரிவித்துள்ளனர்.
கேகாலையில் வசிக்கும் இஷான் உதயகுமார என்ற முப்பத்தி எட்டு வயதுடைய சிப்பாயே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். அவர் வவுனியாவில் உள்ள பன்பேமடுவ இராணுவ முகாமில் இணைக்கப்பட்டிருந்தார். இந்த சிப்பாய் மேலும் மூன்று சிப்பாய்களுடன் அதே இராணுவ தளத்தில் பணியாற்றும் ஒரு சிப்பாயின் தந்தையின் இறுதிச் சடங்கில் கலந்து கொள்வதற்காக கீழ் திவுள்வேவ பகுதியில் உள்ள ஒரு வீட்டிற்கு வந்ததாக போலீசார் தெரிவித்தனர். இறுதிச் சடங்குகளை நேற்று முடித்துக் கொண்டு இராணுவ முகாமிற்கு திரும்பிக் கொண்டிருந்த போது கீழ் திவுள்வெவ ஏரியில் குளிக்கச் சென்றபோது குறித்த இராணுவ வீரர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர்.
யாழ்ப்பாணம் பருத்தித்துறையில் உள்ள பாடசாலை ஒன்றில் மாணவி ஒருவருக்கு தடியால் அடித்த குற்றச்சாட்டில் ஆசிரியர் ஒருவர் கைது செய்யப்பட்டார்.
பருத்தித்துறை பகுதியில் உள்ள பிரபல பாடசாலை ஒன்றில் தரம் ஐந்தில் கல்வி கற்கும் மாணவிக்கே அடித்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, பாடசாலையில் ஐந்தாம் தர மாணவர்களுக்கிடையே நேற்று முன்தினம் புதன்கிழமை பரீட்சை நடத்தப்பட்டுள்ளது. குறித்த விடைத்தாள்களை சக மாணவர்களை கொண்டு ஒருவர் மாறி ஒருவர் மூலம் திருத்தப்பட்டுள்ளது. அதனையடுத்து மாணவர்கள் தமக்குள் வினாத்தாளை பரிமாறி திருத்தும் போது அடிவாங்கியதாக கூறப்படும் மாணவி தனது வினாத்தாளை திருத்திய மாணவிக்கு பிழையான விடைகளை சரியாக எழுதி திருத்துமாறு கூறியுள்ளார். அந்த மாணவியும் அதனை செய்துள்ளார். இதனை அவதானித்த ஆசிரியர் இரு மாணவிகளையும் அழைத்து கடுமையாக எச்சரித்து மாணவிகளை தடியால் அடித்து தண்டனை வழங்கியுள்ளார். அதில் விடைகளை சரியாக எழுத கூறிய மாணவி வீட்டிற்கு சென்று ஆசிரியர் அடித்த விடயத்தை கூறிய போது மாணவியின் தாயார் மாணவியை வைத்தியசாலைக்கு அழைத்து சென்று மருத்துவ பரிசோதனை செய்த போது மாணவி சிகிச்சை பெறும் அளவுக்கு எதுவும் இல்லை என வைத்தியசாலையில் இருந்து மாணவியை அனுப்பியுள்ளனர். அதன் பின்னர் நேற்றைய தினம் வியாழக்கிழமை மாணவியின் தாயார் ஆசிரியருக்கு எதிராக பருத்தித்துறை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்ததை அடுத்து போலீசார் ஆசிரியரை விசாரணைக்கு அழைத்து விசாரணைகளின் பின்னர் கைது செய்து போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்துள்ளனர்.
நோன்பு பெருநாள் மற்றும் சித்திரை புத்தாண்டை முன்னிட்டு கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின் ஒரு அங்கமாக பொது போக்குவரத்து நடைமுறைகளை சீர் செய்யும் நடவடிக்கை இன்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளது.
இதற்கமைய கல்முனை பேருந்து நிலையம், பொது நூலகம், அம்மன் கோவில் வீதி உட்பட பல பகுதிகளில் சட்டவிரோதமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள வாகனங்கள், பாதசாரிகளுக்கு இடையூறாக நிர்மாணிக்கப்பட்டுள்ள சட்டவிரோத விளம்பர பலகைகள் மற்றும் படிக்கட்டுகள் ஆகியவற்றை அகற்றுவதற்கு நடவடிக்கைகளை கல்முனை தலைமையக போலீசார் மேற்கொண்டதுடன் ஒலிபெருக்கி வாயிலாக அறிவுறுத்தல்களையும் வழங்கினர். மேலும் இந்த நடவடிக்கையானது அம்பாறை மாவட்ட பிரதி போலீஸ் மா அதிபர் எச் சமுத்திர ஜீவ கண்காணிப்பின் கீழ் இடம்பெற்று வருகிறது. அத்துடன் எதிர்வரும் காலங்களில் இப்பகுதிகளில் பொது போக்குவரத்து சேவைகளுக்கு இடையூறு விளைவிப்பவர்களுக்கு எதிராக சட்டத்தை கடுமையாக நடைமுறைப்படுத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது. அதிகரித்து வரும் போக்குவரத்து நெருக்கடியை கட்டுப்படுத்தும் நோக்குடன் புதிய கட்டுப்பாடுகளை அமல்படுத்த உள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
மியன்மாரில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஒன்று இன்று மதியம் ஏற்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
குறித்த நிலநடுக்கமானது ரிக்டர் அளவில் ஏழு புள்ளி ஏழாக பதிவானதாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மேலும் தாய்லாந்தின் பாங்காக் நகரிலும் இன்றைய தினம் ரிக்டர் அளவில் ஏழு புள்ளி மூன்று அளவிலான நிலநடுக்கம் உணரப்பட்டதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. தாய்லாந்திலும் உயரமான பல கட்டடங்களில் இருந்து மக்கள் அச்சத்தில் வெளியே ஓடிவரும் காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றன. இன்று நண்பகல் ஏற்பட்ட இந்த நிலநடுக்கத்தால் தற்போது வரை எவ்வித உயிரிழப்புகளும் சேதங்களும் ஏற்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் சமூகத்தின் பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.